Hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கலர் பேப்பரு, அதுக்கப்புறம் மஞ்ச் பாக்ஸ் வச்சு தான் இன்றைக்கி ஈஸியான ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். செம்மையாக இருக்கும் இது. 2 in 1 craft. 2 in 1ன்னு சொல்ல முடியாது, நிறைய பொருள் இதில் வச்சுக்கலாம். ஆர்கனைசர் தான் இது. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து மஞ்ச் டப்பா, காலியாக போன டப்பா எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் பேப்பர் ஒட்டிக்க போகிறேன். அது எப்படி ஒட்ட போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதேமாரி வந்து ஃபெவிகால் இருக்குதுல்ல, ஏதாவது ஒரு ஒயிட் க்ளூ எடுத்துட்டேன். ஒயிட் க்ளூ எடுத்துகிட்டு அதை வந்து கொஞ்சம் போட்டுட்டு நான் எப்படி வந்து இப்போ வந்து பாருங்களேன், ப்ரெஷ் வச்சு எப்படி நான் இப்படி தேய்ச்சி விடணும். அதேமாதிரி சும்மா அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒன்னபுலாக தெரியும், அது நல்லாயிருக்கும். நம்ம சும்மா ஒட்டும் போது அது அப்படியே ஒரு மாரி திட்டு திட்டாக தெரிகிற மாரியே இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இப்படி ஒட்டும் போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதேமாரி நான் வந்து ஃபுல்லுத்துமே இப்போ ஒட்டி முடிச்சுட்டு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். ஸோ இப்போ நான் ஒட்டி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே வந்து அந்த வைக்கணும்ல, அந்த கபோர்டுக்கெல்லாம் வைப்போம்ல, அந்த சைஸ்லாம் எடுத்துகிட்டு இப்படி வைக்கணும். அந்த பாக்ஸுக்கெல்லாம் இருக்கும்ல, ஆர்கனைசர் பாக்ஸு சென்டரில், அதேமாரி நம்ம இப்போ வைக்க போகிறோம். அது பேர் கரெக்டாக தெரியல. சரி, இப்போ வந்து நான் வந்து எப்படி வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் மெஷர் பண்ணேன், அது ரொம்ப குட்டியாக இருக்கிற மாரி இருந்துச்சு. நான் இதேமாதிரி ஒரு மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். இந்த மெத்தட்லாம் ஃபஸ்ட்டு பண்ண நினச்சதுக்கப்புறம் வேணாம், இந்த மெத்தட் வேணாம், அது எனக்கு பிடிக்கல பெருசாக, அதனால் வேறு மெத்தட் பண்ணிக்கலாம். நான் வேறு மெத்தட் பண்ணிட்டேன், பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் இதேமாதிரி A4 sheet வந்து உள்ளே வச்சு ஒட்டிக்கிறேன். இந்த ப்ளூக்கும் ஒயிட்டுக்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த அந்த கார்ட்போர்டு அசிங்கமாக தெரியக்கூடாது பண்ணியிருக்கேன். நீங்கள் பெயிண்ட் கூட அதுக்கு பதிலாக பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன கலர் பண்ணுறீங்களோ அது பொறுத்தளவு தான் நீங்கள் அதுக்கு என்ன கலர் ஒட்டணும்னு நீங்கள் பிளான் பண்ணணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து A4 sheet வச்சு கவர் பண்ணிக்கிறேன். கவர் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கார்ட்போர்டுக்கெல்லாம் வந்து இதுமாரி ப்ளூ கலர் ஒட்டிக்கிட்டேன், பேப்பர் ஒட்டிக்கிட்டேன். பேப்பர் ஒட்டினதுக்கப்புறம் நான் எப்படி ஒட்டுறேனோ அதேமாதிரி கூட ஒட்டலாம். இல்லைனா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு, நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஐடியாவில் கூட நீங்கள் ஒட்டலாம். நான் வந்து கொஞ்சம் குட்டியாக தான், குட்டின்னு சொல்லும்போது மீடியம் சைஸில் பண்ணியிருக்கேன். இந்த மஞ்ச் பாக்ஸ் எவ்வளோ சைஸில் இருக்குமோ அந்த சைஸாக நான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு மஞ்ச் டப்பா கிடைக்கலனா வேறு ஏதாவது உங்ககிட்ட டப்பா வரும்ல, அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லாயிருக்கும். இது உண்மையாகவே கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து இந்த பேப்பரை வந்து அந்த என்ன வால் பேப்பர் வந்து நீங்கள் அதில் ஒட்டினீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கடையில் வாங்கின மாதிரி தான் அச்சசல் இருக்கும். என்கிட்ட வால் பேப்பர் இல்லைங்கிறதுனால கலர் பேப்பர் ஒட்டியிருக்கேன். இப்போ நான் எப்படி பாக்ஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ஃப்ளவர் நான் ஒன்று எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் பிங்க் கலர்லேயும் ரெட் கலர்லேயும் பண்ணுறேன். எப்படி பண்ணுறதுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அதேமாரி நான் எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு லீஃபும் தேவைப்படுறதுக்காக ஒரு க்ரீன் கலர் பேப்பர் எடுத்துக்கிட்டேன். க்ரீன் கலர் பேப்பரில் வந்து இதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதில் லீஃப் மாரி ஷேப்பில் மடக்கிட்டு லீஃப் மாரி ஷேப்பில் கட் பண்ணால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதேமாதிரி நான் வந்து லீஃபு ஃப்ளவர் எல்லாம் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம இதேமாரி இருக்குல்ல, நம்ம வந்து இதே மாதிரி பெருசாக அகலமாக இருக்கணும் ஒன் சைடு. அந்த அகலமாக இருக்கிற சைடில் நான் 3 ஃப்ளவர் போட்டிருக்கேன். கொஞ்சம் அதோட லென்த் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இன்னொரு இடத்துல. இதேமாதிரி அந்த சைடு அந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃப்ளவர் ஒட்டிக்க போகிறேன். நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர் கூட பண்ணலாம். நான் வந்து 2 கலர் போதும், இதுவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட கலர் பேப்பர் இருக்குது, பட் ஆனால் ரொம்ப இந்த கலராக நல்லா இருக்காது. ரொம்ப கலர் இதாக தான் பண்ணால் அதெல்லாம் பேப்பர் வேஸ்ட்டாக தான் ஆகும். ஸோ அதனால் நம்ம இப்படி பண்ணலாம், இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா வந்து ஒரு ஒரு கலரும் பண்ணும்போது பார்க்குறதுக்கு எனக்கு பிடிக்கல. ஃபஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், நல்லாவே இல்லை. நான் வந்து ஆரஞ்சு கலர் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தேன். ஆரஞ்சு, ஒயிட்டு, பிளாக் கலர் பண்ணி பார்த்தேன், நல்லா இல்லை. சரி, இந்த 2 கலர் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு இந்த 2 கலர் தான் ஒட்டினேன். இப்போ நான் வந்து எப்படி ஒட்டுறேன்னு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃப்ளார் பண்ணிட்டீங்கன்னா அந்த எல்லா சைட்லையுமே நீங்கள் ஒரு 3 ஃப்ளார் 4 ஃப்ளார் கூட பண்ணிக்கலாம். நான் 3 சைட் தான் பண்ணியிருக்கேன், 4th side பண்ணலை. உங்களுக்கு இஷ்டம் தான் சார் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதுக்குள்ளே பீட்ஸ் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பீட்ஸ் கூட இதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கட்டையாக பண்ணிட்டேன், கொஞ்சம் ஹைட்டாக பண்ணிட்டேன். இப்போ நான் என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் பீட்ஸு, கொஞ்சம் கொஞ்சம் பீட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து சும்மா வச்சுருக்கேன், எனது பிரேஸ்லெட்ஸ் பண்ணிக்கலான்ட்டு. இது நம்மளுக்கு பண்ணி போட்டு நல்லாயிருக்கும், அதனால தான் சும்மா வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கும். இது வந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரியாது, நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதேமாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் பீச்சஸ் எல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். சும்மா ஒரு நான் வத்தி பெட்டி டப்பா, அதேமாதிரி டப்பாவில் தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து அதை எடுத்துகிட்டு சும்மா டாம்ஸ் கலர் டப்பா, அப்புறம் சும்மா அந்த கண்டெய்னர்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தேன். எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை, எது எங்கே இருக்குன்னு தெரியல. அதனால் வந்து இதில் போட்டு வைக்கும் போது பார்க்குறதுக்கு தெரியுது. ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் பீட்ஸு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டாலிக் ஃபினிஷில் இருக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய இருக்குது இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீட்ஸு. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் நல்லாயிருக்கும் இந்த பீட்ஸ் பார்க்குறதுக்கு, எனக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது என்னமோ கலர்ஃபுல்லாக இருக்குது, ஸோ இருக்கட்டும். இப்போ நான் வந்து இதில் கொஞ்சம் பென்சில் எல்லாம் வச்சு காமிக்கிறேன். பென் பென்சில் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சென்டரில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. பீட்ஸ் தான் நம்ம எப்பயும் ஓட்டுறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு என்கிட்ட பிளாக் கலர் பெர்மனன்ட் மார்க்கரை வச்சு நான் இதேமாதிரி பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா லுக்காகவே இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு எனக்கு ரொம்ப. இப்போ வேணா நீங்கள் கூட இப்படி கூட பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பென் பென்சில்ஸ் எல்லாம் போடும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் இது பென் பென்சில் ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கிராஃப்ட் ஆர்கனைசர் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.